உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஆளுநர் விவகாரத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக காலக்கெடுவை, மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு காலக்கெடுவை விதித்திருக்கிறது. ஆள மத்திய ஆளுநர் வந்து மாநில அரசனோடு ஒரு இணக்கமாக செயல்பட வேண்டும் என்று அதிரடியான உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு என் ஜோதியிடம் கேட்போம். சார், இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? ஒரு இதற்கு முன்னாடி பேரறிவாளன் விவகாரத்தில் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் ஒரு அதிரடி தீர்ப்பாக அந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க.
இல்லைங்க, இதில் விஷயத்தில் என்னென்னா, இந்த உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் சமீப காலமாகவே சில மாநில ஆளுநர்கள், சில மாநில அரசுகள், அவங்களோட போக்கு, குறிப்பாக எதிர்கட்சிகள் இருக்கிற மாநில அரசுகளில் ஒரு இணக்கமான சூழ்நிலையில் கவர்னர்கள் வந்து ப செயல்படலை. உதாரணமாக வெஸ்ட் பெங்கால், தென் டெல்லி, கெஜ்ரிவால் இருக்கும்போது டெல்லி, அப்புறம் நம்ம நம்ம மா மாநிலம், இதனால் எப்பொழுதுமே ஒரு விரோத போக்கு தான் மாநில அரசுக்கு எதிராக கவர்னர்கள் இப்போ நிலைப்பாடு கொண்டிருக்கிறார்கள். இது பெரிய பிரச்சனையாகவே போயிட்டுருக்குது. எப்போ பார்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்போ எப்பொழுது பார்த்தாலும் ஏதோ ஒரு மனு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பளிப்பது மிக மிக சால சிறந்தது. மேலும் இந்த காலக்கெடு என்பது பற்றி ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும். அது என்னவென்றால், ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எந்த எந்த உத்தரவையும் பிறப்பிக்கக்கூடிய உரிமை அதுக்கு இருக்குது. அது இல்லாமல் சட்டத்தில் இல்லாத ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவர்களே அது ஒரு கருத்து தெரிவித்து அது சட்டமாக கருதப்படும். ஆகையால் தான் அந்த ஒன் ஃபார்ட்டி டூ இருக்கிற பவரை, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ பவரை யூஸ் பண்ணி தான் இந்த காலக்கெடு நிர்ணயித்திருக்கிறார்கள். இது வந்து சட்டத்துக்கு சமம். எனவே கவர்னர் இது கட்டுப்பட்டே தீர வேண்டும். இதற்கு மீறினால் அவர் அவமதிப்புக்கு, சுப்ரீம் கோர்ட் அவமதிப்புக்கு ஆளாவார். ஆகையால் இனிமேல் ஒரு பெரிய விடி விடிவெள்ளி ஏற்பட்டிருக்கிறது இந்த விஷயத்தில். இனிமேல் ஏற்பட்ட எந்த மாநில கவர்னரும், அது ஆளுங்கட்சி மத்திய மத்திய அரசுக்கு இணக்கமான அரசாக இருந்தாலும் சரி, அது இணக்கம் இல்லாத அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில கவர்னர்கள் இனிமேல் அதிக இந்த கவர்னர் ரவியை போல் இது மாதிரியெல்லாம் செயல்பட முடியாது. ரவியை ரவியை கூட இனிமேல் செயல்பட முடியாது. காரணம், உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு தலையில் ஒரு குட்டு வைத்திருக்கிறது. இதற்கு மேல் அவர் தான் பதவி ராஜினாமா செய்துவிட்டு தான் போக வேண்டும்.
அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஆளுநர் வந்து பதவியேற்ற பிறகு நிறைய முட்டுக்கட்டை போட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இவர் வந்து வந்ததுலேருந்தே முட்டுக்கட்டை தான் சார். இவர் வந்து ஆள் ரவின்றதை விட முட்டுக்கட்டை ரவின்னு சொல்லலாம் இவர் பேரை. ஆள் ஆர் என் ரவியை விட எப்போ பார்த்தாலும் ஏதாவது திருக்குறளிலிருந்து அப்புறம் வந்து அரசினுடைய விரோத கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு கவர்னர் மாளிகையில் அவர்களுக்கு கௌரவிக்கிறது. இந்த வேலையை தொடர்ந்து இவர் வந்து ஒரு ஆளுங்க மத்திய ஆளுங்கட்சியினுடைய மாநில செயலாளர் மாதிரி நடந்து கொண்டிருக்கிறாரே தவிர ஆளுநர் மாதிரி இவர் நடக்கவே இல்லை. அதனால் சுப்பிரமணியம் இதெல்லாம் கவனிச்சுன்னு தான் இருக்கிறாங்க எல்லாரும். அது சுப்ரீம் கோர்ட்டு கவனிக்காத இவர் நினச்சிருந்தா இவர் தப்பு. சுப்ரீம் கோர்ட்டு இதை கவனிக்குது. சுப்ரீம் கோர்ட்டும் இருக்கிற நீதிபதிகள் என்ன நடக்குது நாட்டை சுற்றி என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே தான் அவர்கள் இதை வந்து உன்னிப்பாக கவனித்து உரிய முறையில் நல்ல தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். இனிமேல் எந்த மாநில ஆளுநரும் எந்த விதமான தவறுகளும் இனிமேல் செய்ய இயல இயலாது. இந்த காலக்கெடுக்குள் கண்டிப்பாக மசோதாவை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும்.
ஏற்கனவே இது போல பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது கூட கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த முறை கொஞ்சம் அதிரடியாக அடுத்த கட்டத்துக்கு இறங்கி ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க, காலக்கெடுவை நினைச்சிருக்காங்க. இது உங்களோட நீங்கள் உங்களோட அனுபவத்தில் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சார், இப்போ கான்ஸ்டியூஷன் தயார் பண்ணும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தில் ஒரு கான்ஸ்டியூஷன் அது அசம்பிளி டிபேட்டில் வந்து இப்படி தான் எதிர்பார்க்கலாம். அவங்க ஒரு கவர்னர் என்பவர் ஒரு உயர் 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 நிலையில் இருக்கிறாரு, அவர் எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு அவர் அனுசரணையாக இருப்பார் அப்படின்னு நம்பிக்கையின் பேரில் தான் இந்த காலக்கெடுவில் நிர்ணயிக்கல அவங்க. ஆனால் நடைமுறையில் என்ன ஆகுதுன்னா, விரோத போக்கு எப்பொழுது உருவானதோ அந்த சூழ்நிலையில் எப்பொழுது இந்த மாநில அரசு த முட்டுக்கட்டை போட வேண்டும் ஆட்களை நியமித்தார்களோ அப்பொழுது பிரச்சனை உருவாகிவிட்டது. இந்த பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட் சரியான முறையில் அணுகி இதை இந்த முறையில் தான் தீர்ப்பு அளிக்க வேண்டும் என்று அவர்கள் யோசனை செய்து தான் இந்த காலக்கெடு நிர்ணயித்திருக்கிறார்கள். இந்த காலக்கெடு என்பது இதுவரை கான்ஸ்டியூஷனில் இல்லை. ஆனால் Supreme Court article one forty two பவரை யூஸ் பண்ணதனால் இது சட்டமாக கருதப்படுகிறது. எனவே ஆளுநர் கட்டுப்பட்டே தீர வேண்டும்.
பொதுவாக இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அவர் பதவி இருக்கிற அவர் லாய்க்கு இல்லை, அவர் பதவி விலகணும்னு சொல்லி அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அவங்க கோரிக்கை விடுக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக அவர் என்னை கேட்டால் அவர் ஒதுங்கி போயிடுறது நல்லது. எக்ஸ்டென்ஷன் பீரியட் தான் இருக்கிறார், அவர் பீரியட் முடிஞ்சு போச்சு. அவர் ஒன்றும் இப்போது பிரசிடென்ட்டுடைய ப்ரெஷராக தான் இருந்துட்டு இருக்கிறார். இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட டிஸ்பிளஷர் ஆளாயிருக்கார். இதை பிரசிடென்ட் இதை கவனித்து, மத்திய அரசாங்கம் இதை கவனித்து இவரை கௌரவமாக திருப்பி பெற்றுக்கொள்வது நல்லது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.